அதாவது தமிழ்நாட்டின் வரலாற்றிலேயே அரசின் உரையை ஒரு ஆளுநர் புறக்கணித்ததுங்கிறது இதுதான் முதல் தடவை. அவர் சொன்ன காரணங்கள் என்னன்னா, தேசிய கீதத்தை வந்து ஆரம்பத்திலையும் சரி, அந்த கூட்டத்தொடர் இந்த கூட்டத்தொடரில் அந்த நிகழ்ச்சி சட்டசபை நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே அதுக்கு தேசிய கீதத்தை பாடணும்னு சொல்லி அதை அவர் சொல்லியிருக்கிறாரு. அவர் அன்னைக்கு ஆளுநர் உரைக்கு முன்னாடி அந்த தேசிய கீதத்தை அவங்க வாசிக்கல, அந்த அந்த காரணத்தினால அவர் புறக்கணிக்கிறான்னு சொல்லி போயிருக்கிறாரு. அது ஒரு முரண்பாடான ஒரு விஷயம் அவர் சொன்னது ஆளுநர் பொறுத்த வரைக்கும். ஏன்னா சட்டசபையுடைய மரபு என்னன்னா, அந்த ஆளுநர் உரைக்கு முன்னாடி அந்த நிகழ்ச்சியுடைய முதல் பகுதி என்னன்னா நம்முடைய தமிழ்தாய் வாழ்த்து, அதை பாடிட்டு அதுக்கப்புறம் ஆளுநர் உரை, நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் தேசிய கீதம். இதுதான் சட்டசபையுடைய மரபு. ஆனா அவர் புதுசா என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்த மாதிரி செய்யணும், முன்ன முதலையும் பாடணும், முடிஞ்ச பிறகு தேசிய கீதத்தை பாடணும்னு சொல்லியிருக்கிறார். அவர்கிட்ட ஒன்னே ஒன்று நான் கேட்கிறேன். நான் சென்ற முறை இதே மாதிரி தேசிய கீதம் வாசிச்சுட்டு இருக்கும் போது இதே ஆளுநர் மதிக்காம அவர் வெளிநடப்பு செஞ்சார். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், தேசிய கீதம் வாசிக்கும் போது நம்மளுடைய இந்தியர்கள் ஒவ்வொருத்தருடைய கடமை என்னன்னா எந்திரிச்சு நின்று அதுக்குண்டான மரியாதையை நம்ம செலுத்தணும். அதை முதல்ல அவர் செய்யல போன தடவை. அதுவும் இல்லாம சென்ற முறை தயாரிக்கப்பட்ட அந்த ஆளுநர் உரையில குறிப்பிடப்பட்ட பெயர்கள், முக்கியமான பெயர்கள், நம்முடைய கர்ம வீ கர்ம வீரர் ஐயா காமராஜர், நம்மளுடைய இந்திய போராட்ட விடுதலை விடுதலைக்காக போராடியவர், நம்முடைய தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சர், அவர் அவர் பெயரு, தந்தை பெரியார் பெயரு, நம்ம இந்திய அரசியல் சாசன சாசனத்தை கொண்டு வந்த அண்ணல் அம்பேத்கருடைய பெயரு, பேரறிஞர் அண்ணாவுடைய பேரு, நம்முடைய டாக்டர் கலைஞருடைய பேர், இந்த பெயர்கள் எல்லாம் தவிர்த்துட்டு அவர் வாசிச்சார். அவர் அது வந்து அது எந்த இதுல அவர் அவர் சொல்லியிருக்காருன்னு தெரியல எனக்கு. இன்னொன்று என்ன முக்கியமான விஷயம் என்னன்னா, அவர் தொடர்ந்து வந்து தமிழ்நாட்டுக்கு, தமிழ்நாடு அரசுக்கு ஒரு மக்கள் நல திட்டங்களை செயல்படுத்துறதுல என்னென்ன எவ்வளவு தூரம் இடைஞ்சல் கொடுக்க முடியுமோ அதுதான் அவருடைய செயல்பாடா இருக்கு. நான் இன்னொன்று சொன்னேன், அடுத்து என்ன சொல்லுவாருன்னா, எனக்கு என்ன சந்தேகம் இருக்குன்னா, அவர் செயல்படுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்து இன்னொரு புதுசாக ஒன்று சொல்லுவார். என்ன சொல்லுவார்னா, நீங்க ஆர்எஸ்எஸ் கொடி இருக்கு இல்லையா, அதை கொடியை ஏத்திட்டு அந்த ஆர்எஸ்எஸ் ஸ்லோகம் இருக்கு இல்லையா, அதை வாசிய வாசிக்க சொன்னாலும் ஆச்சரியப்படுறது இல்லை. அவர் ஆளுநர் பொறுத்த வரைக்கும் ஒரு இந்திய தமிழ்நாட்டுடைய ஆளுநரா செயல்படுறதுக்குன்னா எந்த வித தகுதியும் கிடையாது. அவருக்கு என்ன தகுதி இருக்குன்னா, ஆர்எஸ்எஸ் உடைய பிரச்சார கோப்பா கொள்கை பரப்பு செயலர் அவர் இருக்கலாம். அவர் ஒரு ஆளுநரா இருக்கிற அடிப்படை தகுதிகளோடு அவர் எல்லாத்தையும் இழந்துட்டார். அவர் வேற கொஸ்டின்ஸ்?
தொடர்ச்சியா வந்து ஆளுநர் வந்து தமிழக அரசுடைய செயல்பாடுகளுக்கு முட்டுக்கட்டை போற அளவுக்கு நடந்துக்கிறாரு, நிறைய மசோதா கையெழுத்து போடல, இந்த மாதிரி பிரச்சனை தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. அதுக்கு என்ன ஒரு முடிவு நினைக்கிறீங்க? அதுக்கு என்ன செய்யணும்?
அதாவது இந்திய அரசியல் சாசன சட்டத்தின்படி ஒரு ஆளுநருடைய கடமை என்னன்னா, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு, அந்த அரசு நிறைவேற்றும் மக்கள் நலத்திட்ட பணிகளுக்கு வந்து உறுதுணையா இருக்க வேண்டியது ஆளுநருடைய இது. அவர் எந்த விதத்திலையும் எதுக்கும் எதுக்கும் அவர் தடை, அவருக்கு அவருக்கு மாற்று கருத்து இருந்தாலுமே கருத்தை சொல்லணுமே தவிர எந்த சட்டசபையால் நிறைவேற்றப்படும் மசோதாக்களுக்கு வந்து அவர் வந்து நிராகரிக்க முடியாது. ஆனா நீங்க தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்க, கிட்டத்தட்ட இந்த கடந்த முப்பத்தி மூணு மாதங்களாக தொடர்ந்து அவருடைய செயல்பாடுகள் பொறுத்த வரைக்கும் இந்த அரசாங்கம் செயல்படாத மாதிரி அவர் ஒரு பாஜகவுக்கு ஒரு பேரலல் கவர்மெண்ட் மாதிரி மாநில அரசு இங்க மாத்திரம் கிடையாது, தமிழ்நாடு மாத்திரம் கிடையாது, இந்தியா முழுவதும் பாஜக அல்லாது பிற எதிர்கட்சிகள் ஆளுகின்ற மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் இப்படி ஒரு ஆளுநரை வச்சு இந்த ஆளுநரை வச்சு ஒரு பேரலல் கவர்மெண்ட்டை தான் இன்னைக்கு நடத்திட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு நிதியை பொறுத்த வரைக்கும் எந்த நிதியும் கொடுக்கறது கிடையாது. நம்முடைய சென்னை மிச்சாங் புயலும் சரி, நம்முடைய தென் மாவட்டங்களில் தூத்துக்குடி அந்த வெள்ளத்திலையும் சரி, கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழாயிரம் கோடி நமக்கு வந்து சேதாரம் ஆயிருக்கு. தனிநபர் சொத்துங்களும் சரி, அரசாங்க சொத்துங்களும் சேதாரமாயிருக்கு. குழுக்கள், ஒன்றிய குழுக்கள் வந்து பார்த்துட்டு போயிருக்கிறாங்க. உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து அவர் ஒரு அறிக்கையில் சொல்லியிருந்தார், இந்த மாதிரி தமிழ்நாட்டுக்கு வந்து சேதாரம் ஆயிருக்கு, அதுக்குண்டான நிவாரணத்தை வந்து ஒன்றிய அரசு கொடுக்கணும்னு சொல்லி. இது வரைக்கும் ஒத்த பைசா வரல. அதே நேரத்தில் வந்து நேத்து நேத்து நினைக்கிற நம்முடைய முதலமைச்சர் அவர் அண்ணன் தளபதி ஒரு அறிக்கையை கொடுத்திருந்தார். அதுல வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய நாட்டின் பிரதமர் மோடி அவருக்கு வந்து ஒரு வேண்டுகோள், அவருக்கு ஒரு கடிதம் அனுப்பிச்சிருக்கிறார். அது என்னன்னா, சென்னையில் இருக்கிற மெட்ரோ ரயில் அந்த திட்டத்தின் ரெண்டாம் பாகம், அதுக்கு வந்து கிட்டத்தட்ட அறுபத்தி மூணாயிரம் கோடி நிதி நிதியில தான் அந்த திட்டத்தை நிறைவேற்றுறாங்க. ஆனா இதுவரைக்கும் அந்த திட்டம் பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒன்றிய அரசுடைய ஒப்புதலுக்காக அதை அனுப்பிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் நிதி ஒப்புதல்களை பொறுத்த வரைக்கும் நீங்க ஜப்பான், அதாவது ஜப்பான் இன்டர்நேஷனல் கோஆபரேட்டிவ் ஏஜென்சி சரி, ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்க் சரி, இந்த மாதிரி நிதி நிறுவனங்களுடைய ஒப்புதலையும் பெற்றிருக்கிறாங்க. ஆனா ஒன்றிய அரசுடைய cabinet committee on economic affairs அவங்களுடைய ஒப்புதல் வந்தாதான் ஒன்றிய அரசுடைய நிதி அவங்களுடைய பங்களிப்பை கொடுக்க முடியும். ஆனா கிட்டத்தட்ட நாலு வருஷம் ஆயிடுச்சுங்க, இது வரைக்கும் அதுலயும் ஒத்த பைசா கொடுக்கல. ஆனா திட்டம் நடந்துட்டு தான் இருக்கு. நீங்க சென்னையில பாத்தீங்கன்னா அந்த சென்னை சென்னை மெட்ரோ ரயிலுடைய செகண்ட் ஃபேஸ் அது நடந்துட்டு தான் இருக்கு, வேலைகள் நடந்துட்டு இருக்கு. எந்த எந்த நிதியை வச்சு நடத்துறாங்கன்னா மாநில அரசு அரசோட நிதியை வச்சு நடத்திட்டு இருக்காங்க. ஒன்றிய அரசு செலுத்த வேண்டிய நிதி கொடுக்காதனால ஏற்கனவே மாநில அரசுக்கு பல பல நிதி பிரச்சனை இருக்கு. இருந்த போதிலும் இந்த இந்த சிக்கல்லையும் மாநில அரசு தான் அந்த நிதியை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இதனால கடுமையான ஒரு நிதி நெருக்கடி பல்வேறு இதுல இருக்கு. எந்த இதையும் அங்க செய்ய முடியல. சரி, நிதி வரல, கடன் வாங்கலாமான்னு நினைச்சாங்கன்னா அதுக்கும் அந்த மாநில அரசு கடன் வாங்குறதுக்கும் பாத்தீங்கன்னா பல தடைகளை ஒன்றிய அரசு செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி எல்லா விஷயத்திலையும் ஆளுநர் மூலிய மூலியமா இடைஞ்சல் கொடுக்கறது, நிதி பிரச்சனைகள் கொடுக்கறது, இந்த மாதிரி கொடுக்கும்போது தமிழ்நாடு மாத்திரம் கிடையாதுங்க, பக்கத்துல இருக்க கேரளா, நீங்க பஞ்சாப், டெல்லி, மேற்கு வங்காளம், எங்கெங்கெல்லாம் பாஜக இல்லையோ இதே மாதிரி தான் சேம் மாடல் தான். இதே மாதிரி இதே மாதிரி ஆளுநர்களுக்கு சொல்லி அவங்க சொல்லி அனுப்புறாங்க, இந்த டுட்டோரியல்ஸ் மாதிரி இந்த மாதிரி செயல்படுங்க சொல்லிட்டு இங்க கேரள பக்கத்துல இருக்க கேரளா ஆளுநர் என்ன சொல்றாரோ செய்யறாரோ அதே மாதிரி தான் நம்முடைய தமிழ்நாடு ஆளுநர் செஞ்சுட்டு இருக்கிறார்.
நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வராம நீங்க வந்து மதிமுக திமுக கூட்டணியில உறுதியா இருக்கீங்களா? இருந்தீங்கன்னா நீங்க வந்து எவ்வளவு சீட்டு கேட்கறீங்க? எப்படி உங்களோட பேச்சுவார்த்தை?
கூட்டணி இந்தியா கூட்டணி பொறுத்த வரைக்கும் மதிமுக நாங்க என்னைக்கே நாங்க பல தடவை சொல்லிட்டுறாங்க, இந்த கூட்டணி தொடர்கின்றது, தொடரும். எங்களுடைய ஒரே குறிக்கோள் மதவாத பாஜக அரசு இந்தியாவிலிருந்து இந்தியா இந்தியாவிலிருந்து அகற்றப்பட வேண்டும். அதுதான் எங்களோட ஒரே குறிக்கோள். கூட்டணியை பொறுத்த வரைக்கும் எங்கள் எண்ணிக்கையை சொல்லியிருக்கோம். உங்களை ஏற்கனவே நாங்கள் சொல்லியிருக்கிறோம். நாங்கள் நாங்கள் ஏற்கனவே சென்ற முறை ஒரு லோக்சபாவும் ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுத்துருந்தாங்க. இந்த முறை கூடுதலாக ஒரு லோக்சபா சீட் கேட்டிருக்கோம். ஆனால் வந்து என்னன்னா, எந்த நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு போயிருந்தாங்க, எங்கள் குழு போயிருந்தாங்க, அந்த எந்த வித நெருடலும் இல்லாமல் நல்ல ஒரு கௌரவத்தோடு நடத்துனாங்க. எங்களுக்கு அவ்வளோ பூ எங்களுக்கு முழு ஒரு திருப்தியோடு தான் இருந்தது அந்த கூட்டம். அடுத்து பொறுத்த நீங்கள் அடுத்த ஒரு வாரத்திலே பத்து நாட்களை பொறுத்த எத்தனை சீட்டுங்கிறது உறுதியாகும். எங்களோட கூட்டணி தலைமையை பொறுத்த வரைக்கும் அண்ணன் எங்களோட நம்மளுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி மேலே எங்களுக்கு முழுமையான நம்பிக்கை இருக்குது. அதனால சுமூகமாக தான் சுமூகமாக தான் போயிட்டு இருக்கு, சுமூகமாக தான் முடியுங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. அதான் நான் சொன்னேன், ஏற்கனவே வந்து நாங்கள் ஒரு லோக்சபா ஒரு ராஜ்யசபா இருக்கு, கூடுதலாக ஒரு லோக்சபா கேட்டிருக்கோம். நாங்கள்
நீங்க போட்டியிடுறீங்களா?
மக் லோக் லோக்சபால ஏற்கனவே ஒரு நாங்கள் சிட்டிங் எம்பி ஒருத்தர் இருக்கிறார், கூடுதலாக ஒரு சீட் நாங்கள் கேட்டிருக்கிறோம். நாங்கள்
நீங்க போட்டியிடுறீங்களா சார் இந்த தேர்தல்ல?
அதாவது இயக்க தோழர்களுடைய விருப்பம், ஆனா வந்து அதை முடிவெடுக்க வேண்டியது எங்களுடைய கூட்டணி தலைமை, எங்களுடைய நம்மளுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர் தான் முடிவெடுப்பார், இறுதி முடிவெடுப்பார்.
இப்ப இந்தியா கூட்டணியில் உள்ள கட்சிகள்லாம் அப்படியே விலகிட்டே இருக்காங்க. இப்ப தொகுதி பங்கீடுல உடன்பாடு இப்ப மல்லிகார்ஜுன கார்கே கூட சொல்லியிருக்காரு, சரியா எங்களுக்கு சீட்டு கிடைக்கலன்னா நாங்க தனியா நிற்போம் அப்படிங்கிற மாதிரி. எல்லாருமே அப்படி ஒரு பிரிஞ்சு போறோம்.
இல்ல அது அப்படி என்னன்னா ஊடகங்கள் வந்து சொல்றாங்க. ஏன்னா பீகாருடைய முதலமைச்சர் நிதிஷ்குமார் பொறுத்த வரைக்கும் அவர் ஏற்கனவே பல குழப்பத்தை பண்ணிட்டு இருந்தாரு கூட்டணி இருக்கும் போதே. அவர் திடீர்னு ஒரு அறிக்கையை கொடுத்துட்டு திடீர்னு அவர் வெளியே போனாரு. அவர் ஒருத்தர் தவிர மற்றபடி எல்லாரும் இருக்கிறாங்க. சில மா சில மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் அங்க அங்க லோக்கல் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை. உதாரணம் பார்த்தீங்கன்னா டெல்லியில போய் அங்க நம்ம காங்கிரஸும் அங்க ஆம் ஆத்மி ஒரே கூட்டணியில் இருப்பாங்கிற சந்தேகம் தான். ஆனா ஒரு மினிமம் அண்டர் ஒரு குறைந்தபட்ச ஒரு புரிந்துணர்வு புரிந்துணர்வுடன் இந்த தேர்தலை வந்து எல்லாமே இந்த கூட்டணியில் இருக்க எத்தனை அத்தனை பேரும் ஒரு இருப்பாங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
அதிமுக வந்து தேர்தல் குறித்த கருத்து கணிப்பெல்லாம் வந்துட்டே இருக்கு. அதுல வந்து திமுக கூட்டணி தான் அதிக அளவுல வெற்றி பெற்று இருக்காங்க. அதே நேரத்துல ஒரு வித்தியாசமான ஒரு கணிப்பு என்ன இருக்குன்னா, இருபது சதவீதம் வந்து பாஜக ஓட்டு வாங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது நான் ஒரு நல்ல கேள்வி.
நீங்க தமிழ்நாட்டுல பாஜக இருபது சதவீதம் இந்த வர்ற தேர்தலில் வாங்கன்னு சொல்லி சொல்றாங்க சில பேர். வேற பாஜக தான் அவங்க தலைவர் தான் சொல்றாங்க. இந்திய அளவில் எந்தவித முக்கியமான ஊடகங்களும் யாரும் இது வரைக்கும் யாரும் ஒப்பீனியன் போல் யாரும் நடத்தல, எந்த கருத்து கணிப்பும் நடத்தல. ஆனா பாஜகவுடைய தலைவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஆல் இண்டியா லெவல்ல நாங்க ஃபோர் ஹண்ட்ரட் பிளஸ் சீட்ஸ், நானூறுக்கும் மேற்பட்ட சீட்டு நாங்க ஜெயிப்போம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இதெல்லாம் யூஸ்வலா என்ன சொல்லுவாங்க, உங்களை மாதிரி ஊடகங்கள் முக்கியமான அவங்க வந்து ஒரு ஒப்பீனியன் போல் நடத்தி அதை வச்சு அவங்க சொல்லுவாங்க. ஆனா யாருமே இது சொல்லாத பட்சத்துல நம்முடைய நம்ம பிரதம மந்திரி மோடி உட்பட நானூறு நானூறுக்கு மேல நாங்க ஜெயிக்கிறோம் ஜெயிப்போம்னு சொல்லியிருக்கிறார். எனக்கு என்ன சந்தேகம் வருதுன்னா, அந்த இவிஎம் மிஷின்ஸ் இருக்கு பாத்தீங்களா, எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்ஸ், அதுல வந்து யாருக்கையும் ஒரு குற்றச்சாட்டு இருக்கு, சந்தேகங்கள் இருக்கு, ஹேக்கிங் மாதிரி பண்ணிடுவாங்க, அந்த மின்னணு வாக்குப்பதிவு இயந்திர இயந்திரத்தை வந்து கையகப்படுத்தி ஊடுருவி அந்த இருக்கிற தரவுகள், உதாரணம் ஒரு காங்கிரஸ்க்கோ ஒரு எதிர்கட்சிக்கு உள்ள ஓட்டை வந்து அப்படியே அவங்க மாத்திரலாம், அந்த சாஃப்ட்வேர் இருக்கு, அது மாதிரி படலாம், அது மாதிரி குற்றச்சாட்டு இருக்கு. நீங்க எந்த வித ஒப்பீனியன் போல நடத்தாம செய்யாம நீங்க நானூறு சீட்டு மேல ஜெயிச்சிருவோம், தமிழ்நாட்டில் நாங்க இருபது சதவீத வாக்கு வங்கியை நாங்க இந்த இடம் நாங்க பெற்றுவோம் கிடைச்சிரும் சொல்றது வந்து எனக்கு என்னமோ அது அந்த சொல்ற அந்த இவிஎம் ஹேக்கிங் வந்து உண்மையா கூட எனக்கு சந்தேகம் வருது இப்போ. அதாவது மக்களை நம்பி கிடையாது, அந்த இவிஎம் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்ஸ்ல ஏதாவது பண்ணிருவாங்க, அந்த அதன் மேல இருக்கிற நம்பிக்கையில அவங்க சொல்றாங்கன்னு எனக்கு சந்தேகம் வருது எனக்கு.
அதுல அதுலயும் குறிப்பா பாத்தீங்கன்னா நாற்பது சீட்டை காங்கிரஸ் ஜெயிக்கும் அப்படின்னு உறுதியா சொல்றாரு
யார் சொல்றது?
மோடி சொல்றாரு.
அதாவது என்ன சொல்றேன்னா, அவங்க இந்த நானூறு சீ சீட்டுக்கு மேல என்னைக்கு அவங்க சொன்னாங்களோ, அங்க ஜெயிப்போன்னு சொன்னாங்களோ, அப்பவே எனக்கு சந்தேகம் வந்துருச்சு. ஆனா நாங்க இந்தியா கூட்டணி பொறுத்த வரைக்கும் நாங்க மக்களை நம்பி இருக்கிறோம். இங்க எதை வச்சுன்னா நாங்க நம்பிக்கை எந்த நம்பிக்கையில் இருக்கிறோம்னா, தொடர்ந்து இந்த ஒன்பது வருடங்கள் என்னென்ன தேர்தல் வாக்குறுதிகள் கொடுத்திருந்தாங்க அவங்க, ஆண்டுக்கு ரெண்டு கோடி புதிய வேலை வாய்ப்புகளை கொண்டு வரேன்னு சொன்னாரு நம்முடைய மோடி அவர்கள் சொன்னாங்க. என்ன ஆச்சு, இந்த ஒன்பது வருஷத்துல பதினெட்டு கோடி வேலை வாய்ப்புகள் உருவாக்கி இருக்கணும். நடந்ததா? இல்ல. அவர் வரும்போது பெட்ரோலுடைய விலை பார்த்தீங்கன்னா லிட்டருக்கு எழுபத்தி ரெண்டு ரூபா, டீசல் லிட்டருக்கு ஐம்பத்தி ஐந்து ரூபாய். அன்னைக்கு சர்வதேச சந்தையில கச்சா எண்ணெயோட விலை கிட்டத்தட்ட அன்னைக்கு அன்னைக்கு ஜாஸ்தியாச்சு, கிட்டத்தட்ட நூறு ரூபாய் வரைக்கும் போச்சு. அப்போ என்ன சொன்னாங்கன்னா, அதனால எங்களுக்கு வழி இல்லை, நான் அதனால தான் கூட்டிட்டேன். ஆனால் தேர்தலுக்கு முன்னாடி என்ன சொன்னார்னா, படிப்படியா நான் பெட்ரோல் டீசல் விலை குறைப்பேன்னு சொன்னார். இன்னைக்கு பெட்ரோலுடைய விலை என்ன? நூத்தி ரெண்டு ரூபா, டீசலுடைய விலை தொண்ணூத்தி நான்கு ரூபாய். ஆனா இன்னைக்கு சர்வதேச சந்தையில கச்சா எண்ணெயுடைய விலை விலை என்ன? எண்பது ரூபாய் கீழே போயிருச்சு. எண்பது ரூபாய் கீழே போயிருச்சு. இவங்க ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கின எண்ணெயோட விலை பார்த்தீங்கன்னா பீப்பாய்க்கு கிட்டத்தட்ட அறுபது டாலர் தான். அப்படி இருக்கும்போது நீங்க நூறு டாலர் இருக்கும்போது ரேட்டை கூட்டினீங்க, இன்னைக்கு எண்பது டாலர் கீழே போயிருச்சு. அப்படி இருக்கும்போது ஏன் குறைக்கல? தேர்தல் வாக்குறுதி சொன்னாரு, ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி சொன்னாரு, போன வருஷம் நாலு வருஷத்துக்கு முன்னாடி இருக்க தேர்தல் பரப்புரையிலையும் பெட்ரோல் டீசல் விலையை குறைப்புன்னு சொல்லி குறைக்கல, கூட்டிகிட்டே தான் போறாங்க. சர்வதேச சந்தையில கச்சா எண்ணெய் விலை விலை குறைஞ்சிட்டு வருது, குறைஞ்சிட்டு இருந்தோம் இவங்க கூட்டுறாங்க. அப்ப அந்த காசெல்லாம் எங்க போச்சு? அது சமையல் எரிவாயு கேஸ் சிலிண்டர் கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய்க்கு போச்சு, இப்போதான் தொள்ளாயிரம் ரூபாய்க்கு கொண்டு வந்திருக்காங்க. அவங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி நானூத்தி ஐம்பது ரூபா தான் இருந்த சிலிண்டர். நீங்க அதனால வந்து எல்லாம் இன்னைக்கு எரிபொருளுடைய விலை எல்லாமே கூடிருச்சு. அந்த எரிபொருளுடைய விலை கூடுனாலதான் எல்லா பொருட்களும் தமிழ்நாட்டில் மாத்திரம் கிடையாது, இந்தியா முழுவதும் அனைத்து மாநிலங்களும் எல்லா பொருட்களோட விலை கூடிருச்சு. இன்னைக்கு சில எதிர்கட்சிகள் சொல்றாங்க, இன்னும் இந்த திமுக ஆட்சியில எல்லா பொருட்களோட விலையும் கூடி போச்சு, விலைவாசியில போயிடுச்சு. அதுக்கு காரணம் என்ன? நீங்க ஒரு போன வருஷம் பார்லிமெண்ட்ல ஒரு பாஜக அமைச்சர் அவர் சொல்றாரு, ஒரு கேள்விக்கு சொல்ற, என்ன கேள்வி கேட்கிறாங்கன்னா, பால் விலை எல்லாம் கூடிருச்சு இல்லைங்களா, இதெல்லாம் கட்டுப்படுத்த மாட்டீங்களா கேட்கும்போது அந்த பாஜக அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, நாங்க என்னங்க பண்ண முடியும், நீங்க விவசாயிகளுக்கு வந்து அதுக்குண்டான ராமெட்டி, அதாவது மாடுகளுக்கு வந்து தீவனம் எல்லாமே இன்னைக்கு கூடும்போது பால் விலை கூட தானே செய்யும் அப்படின்னு சொல்றாரு. அதே தானே இங்க தமிழ்நாட்டுல நீங்க பெட்ரோல் டீசல் எல்லாமே விலை கூடும் போது எல்லா பொருட்களும் விலை. இதுக்கு காரணம் ஒன்றிய அரசு காரணமே தவிர மாநில அரசு காரணமே கிடையாது. இது மாதிரி பல விஷயங்களை வந்து சொன்னது ஒண்ணு, செஞ்சது ஒண்ணு. இது மாதிரி வந்து அதே நேரத்துல வந்து இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து அவர் வந்து சொன்னது ஒண்ணு, செஞ்சது ஒண்ணு. அதனால மக்கள் கிட்ட ஒரு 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 நம்பிக்கை இல்லை, நம்பிக்கை இல்லை. நீங்க அதே நேரத்துல இன்னைக்கு மதத்தை வச்சு அவங்க அந்த வெறுப்புங்கிறத இன்னைக்கு விதைக்கிறாங்க, நாடு முழுவதும் விதைக்கிற இதுக்கு அவங்களுடைய மோ முதலீடே பொறுத்த வரைக்கும் மத அரசியல் தான். இதை வந்து மக்கள் இன்னைக்கு புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால எங்க நாங்க என்னன்னா இந்த இந்த தேர்தல் பொறுத்த வரைக்கும் இந்தியா கூட்டணி நல்ல வெற்றி பெறும். இங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஒன்பது தொகுதி தொகுதிகள் நூற்றுக்கு நூறு விழுக்காடு நம்ம எங்களோட கூட்டணி வெற்றி பெறும் நம்பிக்கையோடு இருக்கிறாங்க.
விருதுநகர், திருச்சி தான் கேட்கறீங்க. நீங்க கேட்கறது வந்து போட்டியிடுறதுக்கு இந்த இரண்டுமே வந்து காங்கிரஸ் வெற்றி பெற்ற இடம். இதனால ஒரு கூட்டணிக்குள்ள ஒரு சலசலப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
நீங்க எப்படி விருதுநகர் திருச்சின்னு சொல்றீங்க, எங்களுக்கே தெரியலையே, நீங்களே சொல்றீங்க. அதாவது ஜென ஜென்ரலா உங்களை மாதிரி பிரஸ் ஜனங்க உங்களை மாதிரி ஊடகங்களை வரதை வச்சு அவங்களும் பேசுறாங்க, மறுக்கிறது கிடையாது. ஏன்னா விருதுநகர் பொறுத்தவரைக்கும் ஏற்கனவே தலைவர் நின்ற தொகுதி, பழைய தொகுதி சிவகாசி தொகுதியா இருந்தது. அதனால வந்து ஒரு நம்பிக்கை இருக்கு. திருச்சியை பொறுத்த வரைக்கும் நான் எல்லா இடங்களுக்கும் போறேன். நேற்று பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறையிலே கூட்டம், இதே மாதிரி கூட்டம் நேற்று ம மயிலாடுதுறை எல்லா இடங்களும் நிகழ்ச்சிகள் இருக்கு, நான் போயிட்டு தான் இருக்கிறேன். ஆனா வந்து அந்தந்த இடத்துல பொறுத்த வரைக்கும் அங்க இருக்கிற கட்சி தோழர்கள் இங்க நின்னா நல்லா இருக்குமேன்னு சொல்றாங்க. அதை வச்சு தவிர நாங்க இனியே வந்து பட்டியல் கொடுக்கல, எந்தெந்த தொகுதிகளும் பட்டியல் கொடுக்கல. எங்களோட இயக்க நிர்வாகிகளுடையது இங்க இருக்கிற தோழர்களுடைய விருப்பம் என்னன்னா திருச்சியில் நிற்கணும்னு சொல்றாங்க. ஆனா இந்த தொகுதி தான் அந்த தொகுதியை முடிவு எடுக்கல. திருச்சியை பொறுத்த வரைக்கும் என்ன, திருச்சி கிடைச்சாலுமே நான் தான் வேட்பாளர் கிடையாது, அது கட்சி தலைமை முடிவு பண்ணும், கூட்டணி தலைமை முடிவு பண்ணும்.
இப்ப நீங்க கட்சி தலைமையை முடிவு பண்றது உங்களுடைய விருப்பம் என்னன்றதை நாங்க தெரிஞ்சுக்கணும்.
என்னுடைய தனிப்பட்ட விருப்பம் நான் பல இடம் சொல்லியிருக்கிறேன். நான் தேர்தல் இந்த எலக்ட்ரல் பாலிடிக்ஸ் மேல as an individual I am not interested தான் சொல்லுவேன். நான் தனிப்பட்ட முறையில் என்னுடைய பர்சனல் சாய்ஸ் இது. பட் நான் ஒரு அரசியல் இயக்கத்தில் இருக்கும்போது எனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ எங்களுடைய இயக்க தோழர்கள் நிர்வாகிகள் தலைமைக்கு நான் கட்டுப்பட்டு தான் ஆகணும். இது வந்து ஒரு ஃபேன்சி டாக் கிடையாதுங்க. நான் மனசுல இருக்கிற பேசுறேன் நான். ஏன்னா சில காரணங்கள்னால எனக்கு எலக்ட்ரல் பாலிடிக்ஸ் பிடிக்கல. எனக்கு அதுல இருக்கிற பிரச்சனைகள் இதெல்லாம் சில இது பார்த்தீங்கன்னா நான் விரிவாக பேச வேண்டியது இருக்கும். ஆனால் கட்சியுடைய முடிவு தேர்தல், நம்ம தேர்தல் அரசியலை தவிர்த்துட்டு ஒரு அரசியல் இயக்கத்தில் ஒரு ஒரு தலைவரை யாரும் இருக்க இயங்க முடியாது. அது அது அப்படி பார்க்கும்போது எனக்கு சில ஒரு என்ன சொல்றதுன்னு தெரியல, ஒரு நிர்பந்தங்கள் இருக்கு. அதை வச்சு அன்னைக்கு இயக்க தலைமை என்ன முடிவு எடுக்கோ அதை வச்சு பார்த்தோம்.
அதிமுக உள்ளிட்ட மற்ற கட்சிகள்லாம் உதயசூரியன் சின்னத்துல போட்டியிட வைக்கிறோம் அப்படின்னு திமுக முடிவு பண்ணி ஒரு தகவல் வருது சில கட்சிகள். அது இன்னும் அந்த மாதிரி
அந்த தகவல் வந்து கமலாலயத்திலிருந்து வந்திருக்கும் உங்களுக்கு.
உண்மை இல்லையா?
அதாவது வந்து சென்ற முறை அது ஒரு காரணம் இருந்தது. என்னன்னா, நீங்க தேர்தலுக்கு வந்து குறுகிய நாட்கள் தான் இருந்தது. அந்த அந்த குறுகிய நாட்கள்ல ஒரு புது சின்னத்தை போய் நீங்க போய் ஜனங்கிட்ட போய் சேர்க்க முடியாதுங்கிற காரணத்தினால அந்த அந்த கட்சிக்கு மாத்திரம் கிடையாது, அந்த கூட்டணிக்கே அந்த ஒரு சீட்டு நம்ம தோத்தானவன் அந்த கட்சிக்கு மாத்திரம் கிடையாது, கூட்டணிக்கு ஒரு இழப்புங்கிற காரணத்துக்காண்டி தான் எங்க மற்ற சில கட்சிகளை பொறுத்த வரைக்கும் அங்க நிக்க சொன்னாங்க. எங்களுக்கு பொறுத்த வரைக்கும் பம்பர சின்னம் இல்லை. அப்பன்னைக்கு பம்பர சின்னத்தை நாங்கள் இழந்துட்டோம். பம்பர சின்னம் இருந்தா கூட ஒரு வாய்ப்பு இருந்திருக்கலாம். புதுசா ஒரு சின்னத்தை நீங்க எடுத்து நீங்க பண்ண கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு அதுல வந்து எங்க எங்க தோழருக்கு பொறுத்த விருப்பம் கிடையாது, எங்க நிர்வாகிகளுக்கு அது விருப்பம் கிடையாது. இருந்த போதிலும் ஒரு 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 காமன் ஒரு அண்டர்ஸ்டாண்ட் இதுலனால நாங்க இன்னைக்கு ஒத்துக்கிட்டோம். பட் இன்னைக்கு என்னன்னா சில பிரச்சனை இருக்கு, சட்ட ரீதியா சில பிரச்சனை இருக்கு, ஒரு விவாத பொருளாகி போச்சு. ஒரு இயக்கம்னு இருந்தா அந்த இயக்கத்துக்கு உண்டான சின்னத்துல சின்னத்துல தான் நிக்கணும். அப்படி சின்னம் கிடைக்கலையா புதிய அவங்க புதுசா ஒரு சின்னத்துல நிக்கிறதா ஜனநாயகத்துக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு எங்களுடைய இயக்க தோழர் நிர்வாகிகளுடைய கருத்து, அது எங்களுடைய தலைமைக்கு அதான் கருத்தா இருக்கு. அப்படி இருக்கும் போது நாங்க இந்த முறை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு நாங்க தனியா ஒரு சின்னத்தில் நிக்கணுங்கிறத நாங்க ஒரு வேண்டுகோள் விடுத்திருக்கிறோம். நாங்க கண்டிப்பா என்னுடைய கூட்டணி தலைமை கண்டிப்பா அதுக்கு அதுக்குண்டான நல்ல ஒரு தீர்ப்பை சொல்லுவாங்கிற நம்பிக்கையோட நாங்க எல்லாரும் இருக்கணும்.
இல்ல, அந்த மாதிரியான ஒரு நிர்பந்தம் வந்து என்ன சார், என்ன
நிர்பந்தமா? அதான் யூகங்களுக்கு நம்ம சொல்ல முடியாது இல்லையா? யூகங்களுக்கு சொல்ல முடியாது. நிர்பந்தம் கண்டிப்பா பண்ண மாட்டாங்க. ஏன்னா வந்து திராவிட இயக்கங்கள் முக்கியமான கோரிக்கைகள்ல சமத்துவம், சமத்துவம் கூட்டணியிலே இருக்கணும். அப்படி இருக்கும் பொழுது நம்மளுடைய முதலமைச்சர் எங்களுடைய கூட்டணி தலைமை கண்டிப்பா அந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்க மாட்டாங்க. நாங்கள் முழு நம்பிக்கையோடு இருக்கோம். நம்பிக்கையோடு இருக்கும்போது எதுக்கு நம்ம நெகட்டிவா எதுக்கு யோசிக்கிறோம்?
இந்த மத்திய அரசு வந்து மாநில அரசு தரக்கூடிய நிதியை வந்து சரியா தரதில்லைன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து இவ்வளவு நிதி கொடுத்துருக்கோம், கடந்த காங்கிரஸ் ஆட்சியில வந்து முப்பத்தி ரெண்டு சதவீதம் வாங்குறது நாற்பத்தெட்டு சதவீதம் கடந்த முறை எச் ராஜா கூட அதை போயிட்டு பொய் கதையெல்லாம் கட்டமைக்கிறாங்க அப்படின்னு குற்றச்சாட்டு.
அதாவது சென்ற முறை அதாவது காங்கிரஸ் ஆட்சியில இவ்வளவு கொடுத்தாங்க, நாங்க அதோட ஜாஸ்தி செய்யறோம்னு சொல்றத நான் வந்து அதுல உடன்பாடு கிடையாது. ஏன்னா அப்படி அவங்க சரியா செய்யலைன்னா அப்ப நாங்க செய்யறது சரிங்கிற சொல்ல முடியாது. அவங்க கம்மியா நிதி கொடுத்தாங்க, நாங்க அதோட ஜாஸ்தி கொடுக்குறோன்னா அது அது அந்த கருத்து நான் உண்மையா அந்த டேட்டா கூட நான் போல, நான் காங்கிரஸ் எவ்வளவு கொடுத்தா எனக்கு தெரியவும் தெரியாது. ஆனா இவங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க எந்த ஸ்கீம், சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம் ஸ்கீம்ஸே இருக்கட்டும், மோடி மோடியோட வீடு திட்டம்னு சொல்றாங்க, கிராம கிராம மோடி வீடு வீடு திட்டம்னு சொல்றாங்க. இந்த அதுலயே பொறுத்த வரைக்கும் ஐம்பது விழுக்காடு ஒன்றிய அரசு கொடுக்கணும், ஐம்பது விழுக்காடு மாநில அரசு கொடுக்கணும். நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் சொல்றாங்க. அதுல வந்து ஐம்பது விழுக்காடு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஒன்றிய அரசு கொடுக்கணும். அந்த நிதியை பொறுத்த வரைக்கும் கொடுக்காம இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது மாநில அரசு பொறுத்த வரைக்கும் அதையுமே மாநில அரசு தான் பண்ணிட்டு ஏன்னா ஒரு நாளைக்கு ரீஇம்பர்ஸ்மெண்ட் வாங்கிடலாங்கிற மாதிரி செயல்படுறாங்க. அதான் மெட்ரோ ரயிலே சொல்றேன் நான், அறுபத்தி மூணாயிரம் கோடிங்கிறதுல ஒன்றிய அரசோட பங்கை நீயும் கொடுக்கல, கிட்டத்தட்ட ஃபோர் இயர்ஸ் மேல ஆயிடுச்சு. அதுக்கு உண்டான ஒப்புதல் கொடுக்கல. ஒப்புதல் கொடுத்தாதான் அந்த ஃபண்டிங் வரும். ஆனால் அந்த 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 மெட்ரோ ரயில் நீங்க பார்த்துருப்பீங்க, சென்னையில் வேலை நடந்துட்டு ஃபாஸ்ட்டாக நடந்துட்டு தான் இருக்கு. அந்த திட்டத்துக்கு வந்து ஒரு அதை நிறைவேற்றுற ஒரு காலதாமதம் ஆயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு மாநில அரசு அவங்க சென்ட்ரல் கவர்மெண்டோடைய ஃபண்ட்ஸை வந்து இவங்களே கொடுத்தா பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாத்துலயும் அப்படிதாங்க. நீங்க சென்ட்ரல் கவர்மெண்டோடைய எல்லா திட்டங்கள், மக்கள் நல திட்டங்கள் எல்லாத்துலயுமே அவங்க கொடுக்கிற நிதி, கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்காதனால அந்த திட்டங்களும் காலதாமதம் ஆகுது. ரெண்டாவது பொறுத்த வரைக்கும் சில இடங்கள்ல மாநில அரசு அந்த திட்டத்துக்கு உண்டான ரூபாயை கொடுக்குது. நீங்க எய்ம்ஸ் எடுத்துக்கோங்க. எய்ம்ஸ் பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட பதினைஞ்சு எய்ம்ஸ் கொண்டு வந்துட்டாங்கன்னு சொல்றாங்க. ஆனா தமிழ்நாட்டுல உங்களுக்கே தெரியும், மதுரையில அதுக்குண்டான நிதியை ஒதுக்கலையே அவங்க இது வரைக்கும். நிதி அவங்க கிடையாது. அதாவது ஜப்பான் இன்டர்நேஷனல் கோஆபரேஷன் ஏஜென்சி தான் சொல்றாங்க, அது அவங்க தான் அதுக்கு நிதி கொடுக்கணும்னு. இந்தியாவில் இருக்க அத்தனை எய்ம்ஸுக்கும் பொறுத்த வரைக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்டிங் இருக்கு. ஏன் மதுரைக்கு மாத்திரம் ஏன் அவங்க பண்ணாம நீங்க ஜப்பான் இன்டர்நேஷனல் கோஆபரேட்டிவ் ஏஜென்சி மூலியமா அதை வாங்கணும்னு சொல்றாங்க? அதே தப்பு தானே நான் சொல்றது. ஏன் தமிழ்நாடு மாத்திரம் விதி விலக்கு அதுக்கு?
அண்ணா, இப்ப அந்த இவிஎம் மிஷின் பத்தி பேசுறீங்க. தமிழ்நாட்டுல கடந்த சட்டமன்றத்துல வந்து திமுக தான் ஜெயிச்சிச்சு, அது பாஜகவுக்கு எதிர்கட்சி தான். இப்ப தெலுங்கானால கூட காங்கிரஸ் ஜெயிச்சிருக்கு. அப்ப ஜெயிக்கிறப்போ வந்து நம்ம இவிஎம் மேல குறை சொல்லாம தோக்குறப்ப அதை அது மேல
நான் வந்து எந்த வித கருத்து கணிப்பு இல்லாம உங்களை மாதிரி ஊடகங்கள் உங்களை மாதிரி ஊடகங்கள் பொதுவாக கருத்து கணிப்பு நடத்துவாங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு பேர் சொல்லுவாங்க, முக்கியமானவங்க சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட எல்லாம் கிட்டத்தட்ட பிளஸ் ஆ மைனஸ் ஒரு டென் பர்சன்ட் டிஃபரன்ஸ் இருக்கும். அப்போ வந்து நம்ம அதை வச்சு நம்ம எல்லாம் ஜனங்க பேசுவோம், அரசியல் கட்சிகளும் பேசுவாங்க, இவங்க ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு. யாருமே செய்யாம இவங்க பாஜக இருக்கிற முக்கியமான தலைவர்கள் நாங்க நானூறு சீட்டு மேல ஜெயிச்சிருவோம் சொன்னோம்னா அப்போ அப்போ அந்த இவிஎம் மேல ஒரு ஹேக்கிங் பண்ணிருவாங்களோ, ஒரு பண்ணிருப்பாங்களோ அப்படிங்கிற சந்தேகம் எங்களுக்கு வருது. அதை வச்சுதான் கடந்த முறை கிடையாது. இந்த முறை அவங்க பாஜக அவங்க நம்முடைய மோடி முதற்கொண்டு சொல்றாரு இல்லையா, இந்த மாதிரி நானூறு சீட்டு மேல எதை வச்சு சொல்றாங்க? நீங்க இன்னொன்னு சொன்னீங்க தமிழ்நாடு இருபது பர்சன்ட் வாய்ப்பு இருக்கா? வாய்ப்பே கிடையாது. அதாவது சான்ஸே இல்லை. அப்படி அந்த மாதிரி இதுல வந்து இப்படி உறுதியா நாங்க இருபது பர்சன்ட் வந்து வர எலெக்ஷன்ல வந்து பிஜேபி வந்து தமிழ்நாட்டு ஜெயிக்கிறோம்னு சொல்லும் போது இப்போ எதை வச்சு சொல்றோம்? அப்போ ஏதாவது இருக்கலாம் ஒரு சந்தேகம் வருது.
அதே இது திமுகவும் முப்பத்தொன்பது சீட் ஜெயிக்கும் அவங்களே சொல்லியிருக்காங்க.
தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் நீங்க திமுக பொறுத்த வரைக்கும் எங்க கூட்டணி முப்பத்தி ஒன்பதுக்கு முப்பது நானே சொல்றேன், திமுக விட்டுருக்கேன், நானே இங்க சொல்றேன், நான் நம்பிக்கையில சொல்றேன். நாங்க எந்த நம்பிக்கைன்னு நீங்க இருக்கிறீங்க.
இதே நம்பிக்கை அவங்க
இல்ல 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 உடனே சொல்றேன். தமிழ்நாட்டுல நானும் நீங்க இங்க இருக்கிறோம், என்ன சூழ்நிலை உங்களுக்கு தெரியும். அப்பார்ட் ஃப்ரம் பாலிடிக்ஸ் நீங்க இன்னைக்கு கள நிலவரம் என்ன என்னன்னு தெரியும், மக்கள் என்ன பேசிக்கிறாங்க. சரி, நார்த்ல வேறங்க, தமிழ்நாட்டு என்னன்னு உங்களுக்கு தெரியும். அந்த நம்பிக்கையில் நான் சொல்றேன். நான்
இதே நம்பிக்கை தானே அவங்க வச்சிருப்பாங்க. அவங்க அந்த நம்பிக்கை அடிப்படையில் தான் சொல்றாங்க.
அதை வந்து சாத்தியமே கிடையாது. ஊடக நண்பர் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நீங்க சொல்லலாம் வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். நானூறு சீட்டுக்கு மேல ஜெயிக்கிறது வாய்ப்பு கிடையாது. அப்படி வாய் நான் ஜெயிக்குன்னு சொல்லும்போது சந்தேகங்களை உருவாக்கும்.
இந்த கார்த்திக் சிதம்பரம் கூட வட இந்தியாவில வந்து பிஜேபி வந்து அதிகமான சீட் ஜெயிக்கும், ஆனா தென் தமிழகத்துல அதாவது தென்னிந்தியாவில அவங்க வாய்ப்பு அவரே சொன்னாரு.
நண்பர் கார்த்திக் சிதம்பரம் பொறுத்த வரைக்கும் அவர் சொல்றதுல வேதவா கிடையாது. அவருடைய வா அவர் சொன்னது எனக்கு உடன்பாடு கிடையாது.
சார், இப்ப இந்த மாநிலங்களுக்கான நிதி கேட்டு சித்தராமையா, பினராயி விஜயன் டெல்லியில போராட்டம் நடத்துறாங்க. அந்த போராட்டத்தை பத்தி எச் ராஜா கருத்து சொல்லும்போது அவங்க பிரிவினையை தூண்டுறாங்க அப்படிங்கிற மாதிரியான கருத்து சொல்லியிருந்தாரு.
அதாவது அவங்க சொன்ன கருத்து என்னன்னா, நார்த் சவுத் டிவைடு, வட வட மாநிலங்கள் தென் மாநிலங்கள் சொல்லிட்டு புதுசா ஒரு குழப்பத்தை வந்து இந்தியா கூட்டணி இந்தியா கூட்டணி இருக்க தலைவர்கள் உருவாக்குறாங்கன்னு சொல்றாங்க. நான் ஒன்னே ஒன்று கேட்கிறேன், இந்தியா கூட்டணியில் இருக்கிற நம்முடைய ஃபரூக் அப்துல்லா அவர் காஷ்மீரை சார்ந்தவர், கெஜ்ரிவால் பொறுத்த வரைக்கும் டெல்லியை சார்ந்தவர், நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டை சார்ந்தவர், பக்கத்துல இருக்க கேரளா பினராயி விஜயன் அவர் எங்க இருக்கிறவர், கர்நாடகா, எல்லா இந்தியாவில் இருக்க அத்தனை மாநில தலைவர்களும் இதுல சேர்ந்திருக்காங்க இந்தியா கூட்டணி. இதுல வடக்கு தெற்குங்கிற இதே கிடையாது. இது அவங்க மதத்தை வச்சு இது பிரிவினை பேசுறாங்க. புதுசா வந்து இது ஒரு குற்றச்சாட்டு, நம்ம அதை கடந்துதான் போகணும்.